தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் தமிழர் மெய்ப்பொருள் வலையொலி பக்கத்திற்கு அன்புடன் வரவேற்கிறேன். தமிழ் தேசிய போராளி மற்றும் தமிழர் கழகத்தின் தலைவர் தோழர்_தமிழ்முகிலன் அவர்கள் இன்று நேர்காணலில் நம்மோடு இணைய இருக்கிறார். வணக்கம். உங்க தமிழ் தேசிய பயணம் அதோட ஆரம்பம் பற்றி சொல்லுங்க.
நான் இந்த அரசியலுக்கு வரவில்லை. என் பிறப்பு என்பதே இந்த அரசியலுக்கானது என்பதை நான் சின்னஞ்சிறு அகவையிலேயே தெரிந்து கொண்டேன். ஏனென்றால் என் தந்தை அவருடைய இளமை காலத்தில் ஒரு கொள்கையை ஏற்றுக்கொண்டார், ஒரு தலைவனை ஏற்றுக்கொண்டார். அது படிப்படியாக வளர்ந்து தனித்தமிழ் ஆர்வம், தென்மொழி இதழ் அவருக்கு கிடைத்தவுடன் அந்த திராவிட இயக்கத்திலிருந்து தென்மொழி இயக்கத்தினுடைய தொண்டராக மாறி போனார். அந்த மாற்றம் என்பது, அந்த உணர்வு என்பது நான் பிறந்ததிலிருந்து என்னை வளர்த்தெடுத்த விதமே இந்த தமிழ்நாட்டு விடுதலைக்காக என்பதாக நான் உணர்கிறேன். இதில் இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, அவர் சொல்லியே தான் வளர்த்தார். நாட்டுக்கு ஒரு பிள்ளை, வீட்டுக்கு ஒரு பிள்ளை என்று அவர் சொல்லி வளர்த்தார்.
தோழர் கலியபெருமாள் அவரோட தொடர்பு, அவர் கூட நகர்ந்த பயணம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஐயா கலியபெருமாள் ஐயாவை முதல்ல தமிழ்நிலம் வாயிலாக அறிமுகமாகிறது. அவர் மகன் வள்ளுவன், இவர்களை பற்றியெல்லாம் தமிழ்நிலம் கிழமை இதழில் பாவலர் அவர்கள் வள்ளுவனுடைய திருமணத்தை ஐயா நடத்தி வைக்கிறார். அந்த செய்தியெல்லாம் தமிழ்நிலத்தில் தான் வருது. புலவர் சிறையிலிருந்தே எழுதிய சில கடிதங்கள், தென்மொழியில் வெளிவந்த கடிதங்களை நாம் தென்மொழியிலேயே படிச்சிருக்கிறோம். தென்மொழி அவருக்கு தொடர்ந்து சிறைக்கு அனுப்பப்பட்டு வந்தது. அந்த தொடர்பு எப்படின்னா, பாவலர் ஐயா அவர்கள் மிசா சிறைக்கு போன போது அந்த காலத்திலிருந்து அவர்களோடு தொடர்பு ஏற்பட்டு தென்மொழியை வந்து அவர்களுக்கு கொடுக்கிற அந்த நிலை இருந்தது. நீண்ட போராட்டத்திற்கு பிறகு புலவர் ஐயா விடுதலை பெற்று வந்த பிறகு தென்மொழியோடு தொடர்ந்து உறவிலே இருந்தார். நான் அவரை முதலில் பார்த்தது என்பது அவரது மகள் கண்ணகி அவர்களுக்கும் தங்கராஜ் அவர்களுக்கும் பெரம்பூர் தொடர்வண்டி துறையினுடைய திருமண அரங்கிலே நடந்த அந்த திருமண விழாவிலே தான் அவரை முதன் முதலாக, நான் அப்போ மாணவன், இன்னும் சொல்ல போனால் சென்னையிலுக்கு கூட போகலை, அப்போது 11, 12 படிக்கின்ற மாணவனாக இருந்தேன். அப்போதுதான் அவரை நான் பார்த்தேன். அப்போ பள்ளி மாணவன், சின்னஞ்சிறுவன், ஒரு தலைவரை, மாபெரும் தலைவரை பார்க்கிறோம் என்கிற அந்த மகிழ்வான உணர்வு தான் எனக்கு அப்போது இருந்தது. அரசியலை பொறுத்தவரை அவருடைய அரசு அன்றைக்கு எனக்கு அவ்வளவாக அறிமுகமாகாத ஒரு அரசு. ஆனால் அந்த உறவு என்பது அன்றிலிருந்து பல்வேறு நிலைகளில், இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா பாவலர் ஐயா அவர்களும், ஐயா ஆனைமுத்து அவர்களும், புலவர் அவர்களும், சத்தியமங்கலம் SN Nagarasan ஐயா அவர்களும், சாலை இளந்திரையன் அவர்களும் ஒரு கூட்டணியை, தமிழக விடுதலை மக்கள் விடுதலை கூட்டணி என்கிற ஒரு கூட்டணியை உருவாக்கினார்கள். அந்த கூட்டங்களிலெல்லாம் அவர்கள் கலந்து கொள்ளுகின்ற போது உடன் இருக்கின்ற வாய்ப்பு பெற்றவனாக நான் இருந்திருக்கிறேன். நான், நம்முடைய தோழர் பொழிலன் அவர்களெல்லாம் வெவ்வேறு இடங்களில் கூடிய அந்த கூட்டங்களில் கூட இருந்திருக்கிறோம். இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் விழுப்புரம் கூட்டத்தில் கூட நாங்கள் கலந்திருக்கிறோம். அப்போது தோழர் தமிழரசன் அங்கு வந்திருந்தார் என்பது கூட பின்னால் பல ஆண்டுகளுக்கு பிறகுதான் தோழர் பொழிலன் அவர்களுடைய கூற்றின் வாயிலாக அறிந்து கொண்டேன். எனக்கு அன்றைக்கு அவரை தெரியாது. இப்படி புலவரோடு தொடர்ந்த இந்த சென்னைக்கு நான் படிக்க சென்ற பிறகும் தொடர்ந்தது. இன்று வரை அந்த குடும்பத்தோடு சோழ நம்பியார், ஊர்மிளா போன்றவர்களுடைய நாம் தொடர்ந்த ஈடுபாட்டோடு இருந்து கொண்டிருக்கிறோம். ஒரு குடும்ப உறவாகவே புலவர் ஐயாவினுடைய உறவு அமைந்தது.
தோழர் தமிழரசன் பத்தி சொன்னீங்க. தோழர் தமிழரசன் தமிழ் தேசிய தளத்துக்குள்ள வரக்கு தூண்டுதலா இருந்தது என்ன? அவர் அந்த பயணத்துல நீங்களும் அவரு சந்திக்கிறதுக்கான அந்த சூழல் எப்படி ஏற்பட்டுச்சு, அதை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
தோழர் தமிழரசன் அவர்களுடைய அந்த அரசியல் நடவடிக்கைகள் அவர் தமிழ் தேசிய தளத்திற்குள் வந்த பிறகுதான் நமக்கு தெரியும். இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் புலவருடைய ஒரு மாணவர் என்கிற நிலையில்தான் நாம் அவரை முதலில் அறிந்து கொண்டோம். அவருடைய தமிழ்நாடு பொதுவுடைமை கட்சி கட்டுகின்ற அந்த வேலை அதெல்லாம் பிறகு பார்க்கும்போது நமக்கு அவருடைய ஈக வாழ்வினுடைய பரந்த பட்டறிவுகள், அரசியல் படிப்புகள் எல்லாவற்றையும் நாம் உணர்ந்து கொள்ள வாய்ப்பு ஏற்பட்டது. அவர் 65 கோவை பொறியியல் கல்லூரி மாணவராக இருந்தபோது இந்த நாட்டிலே இந்திய எதிர்ப்பு போர் நடைபெறுகிறது. அவர் அப்போது SFI என்கிற இந்திய பொதுவுடைமை கட்சி, மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய மாணவர் அமைப்பிலே உறுப்பினராக இருக்கிறார். இருந்த போதிலும் தோழர் தமிழரசன் அவர்கள் இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே கலந்து கொள்கிறார். SFI இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை ஆதரிக்கவில்லை. ஆனாலும் தமிழரசன் அவர்களுக்குள் இருந்த அந்த தமிழ் உணர்வு, அவர் இந்திய பொதுவுடைமை கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் கூட அவரை அந்த மொழி போராட்டத்தில் உந்தி தள்ளியது. ஏனென்றால் இந்த மொழி விடுதலை என்பது இன விடுதலைக்கும் நாட்டு விடுதலைக்கும் வழி சமைக்கும் என்பதை உணர்ந்தாரோ இல்லையோ, மொழி விடுதலை அதுவும் எந்த இடத்தில் அடிமைத்தனம் இருக்கிறதோ அந்த அடிமைத்தனத்தை களைகின்ற நிலையில் நாம் இருக்க வேண்டும். அதுதான் உண்மையான ஒரு பொதுவுடைமையாளனுடைய பணி என்பதை அவர் உணர்ந்திருந்ததால் தன்னுடைய கட்சியினுடைய நடைமுறைக்கு புறம்பாக இருந்தாலும் கூட அந்த போராட்டத்திலே அவர் கலந்து கொண்டார். அந்த உணர்வுதான் கட்சிக்குள் அவரை தொடர்ந்து கேள்வி கேட்க வைத்தது என்று நாம் உணர்ந்து கொள்ளலாம். அதிலும் அவர் படித்த அந்த கல்லூரி சூழல் என்பது கோயம்புத்தூராக இருந்தது. அவருக்கு மார்க்சியத்தை கற்றுத்தருகின்ற ஆசிரியர்களாக இருந்தவர்களும் கூட தமிழ் உணர்வு மிக்கவர்களாக இருந்தார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடிந்தது. முதலில் தமிழ் தேசிய இன சிக்கலை நாம் மார்க்சிய கண்ணோட்டத்தோடு அணுக வேண்டும் என்கிற பார்வையே கோவை பகுதி மார்க்சியர்களுக்குத்தான் வந்தது என்பதையும் நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். அந்த நிலையில் தோழர் தமிழரசன் அவர்கள் தொடர்ச்சியாக இந்த அவருக்கு கதவு திறந்து வைத்தது போல காட்சிகள் தெரியுது. இங்கு தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாக இன்றைக்கு நூற்றாண்டு கொண்டாடி கொண்டிருக்கின்ற அந்த இந்திய பொதுவுடைமை கட்சி வரலாறு என்பது இன்னும் தேக்கமடைந்து தேய்ந்து போகின்ற சூழல் இருக்கிறது என்றால் அவர்கள் இந்த சமூகத்தை சரியாக படிக்கவில்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். சரியாக படிக்கின்ற வேலையை தோழர் தமிழரசன் போன்றவர்கள், புலவர் ஐயா போன்றவர்கள் செய்தார்கள். செய்ததனுடைய விளைவு அவர்களுக்கு முன்னாடி நாராயணசாமி நாயுடு நடத்திய ஒரு மாபெரும் வேளாண்மை உழவர் புரட்சி கண்ணுக்கு தெரிகிறது. ஈழப் போராட்டம் அங்கே வெடித்து வளர்ந்து வருகின்ற சூழலை அவர்கள் பார்க்கிறார்கள். இதிலெல்லாம் நம்முடைய கட்சி தலையிடவில்லை என்றால் இதை பற்றிய கருத்து நேர்முகமான கருத்து இல்லாமல் எதிர்மறையாக இருக்குமானால் நம்முடைய திட்டத்தில் ஏதோ கோளாறு இருக்கிறது என்பதை அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். இந்த சூழலில் அவர் மார்க்சிய பொதுவுடைமை கட்சியிலிருந்து இந்திய அளவிலேயே சிதறிய மார்க்சிய லெனினிய குழுக்களோடு இணைந்து செயல்படுகிறார். அங்கும் அதே சிக்கல், தேசிய இன சிக்கலை பார்ப்பதிலே மாலே குழுக்களும் தவறு செய்வதை உணர்கின்றார். இதை தன்னுடைய கட்சி தலைமைக்கு புலவர் அவர்களும் தமிழரசனும் சேர்ந்துதான் அதை கேள்வி கேட்கிறார்கள். அவர்கள் வெளியேற்றப்படுகிறார்கள். வெளியேற்றப்படுகிற அந்த புலவர் அப்போ வெளியே வந்து தான் அந்த பெண்ணாடம் மாநாடு நடக்கிறது. பெண்ணாடம் மாநாடு நடக்கின்ற சூழலில்தான் அவர்களை கட்சி வெளியிலே தள்ளுகிறது. இவர்கள் அதை பற்றியெல்லாம் கவலைப்படவில்லை. நாம் சரியென தேர்ந்து கொண்ட பாதையில் செயல்பட வேண்டும் என்று அவர்கள் தொடர்ந்து செயல்பட்டார்கள். அந்த பெண்ணாடம் மாநாடு என்பது மாபெரும் வெற்றிகரமாக அமைந்தது. இந்திய பொதுவுடைமை கட்சி மாலே குழு பின்னால் சுதந்திர தமிழ்நாடு என்கிற கோரிக்கையை ஒப்புக்காவது வைக்க வேண்டிய நிலைக்கு அவர்களும் தள்ளப்பட்டார்கள் என்பதை தமிழரசனுடைய தொடர்ச்சியான வினைப்பாடுகள் வெளிப்படுத்தின என்பதை நாம் பார்க்கிறோம்.
தோழர் தமிழரசன் அவரோட இந்திய பொதுவுடைமை அமைப்பிலிருந்து தமிழ் தேசிய பொதுவுடைமை மாலே அமைப்புக்குள்ள வந்ததும் அதுக்காக அவர் பண்ணின மக்கள் திரள் வேலைகள், அதோட தொடர்ச்சியான பயணங்கள் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
தோழர் தமிழரசன் அவர்கள் 75ஆம் ஆண்டு சிறைக்கு போகிறார். 80களில் வெளியே வர்றார். அப்படி அந்த இடைப்பட்ட நாள்களில் தான் அவர் வந்து அதுக்குள்ள கட்சியினுடைய நிலைப்பாடும் கூட மாறுது. அழித்தொழிப்பு என்கிற நிலையை அழித்தொழிப்பு மற்றும் மக்கள் திரள் போராட்டமாக, வெறும் அழித்தொழிப்பு மட்டுமே என்பதாக இருந்த சாரு மஜும்தாரினுடைய நிலைப்பாட்டிலிருந்து மக்கள் திரள் பணியும் அழித்தொழிப்பும் என்று ஒரு அணியும், அழித்தொழிப்பு மட்டுமே என்பதாக ஒரு அணியும், மக்கள் திரள் மட்டுமே என்று ஏற்கனவே ஒரு குழு பிரிந்து போயிடுச்சு என்ற இந்த நிலையில இவர் சிறைப்பட்ட அந்த சூழல்ல மக்கள் திரள் வேலைகளும் அப்பவே வெளியவும் நடக்க தொடங்கிடுச்சு. அந்த அடிப்படையில தான் நாம் பார்த்த அந்த முற்போக்கு இளைஞரணி, முற்போக்கு மாணவர் சங்கம் என்பதெல்லாம் இந்திய பொதுவுடைமை கட்சி மாலே மக்கள் யுத்த குழுவினுடைய ஒரு பிரிவாக இருந்தது. இவர் அப்போ சிறையில் இருக்கும்போது தமிழ் தேசிய இனச்சிக்கலை, இந்தியாவினுடைய தேசிய இனங்களுடைய விடுதலை பற்றிய பார்வையை கட்சி தலைமைக்கு சொல்லி அதை கட்சி தலைமை ஏற்க மறுத்த நிலையில் அவர் விடுதலையாகி வந்தபோது தான் இந்த மாநாடு, பெண்ணாடம் மாநாடு ஒரு மாபெரும் வெற்றிகரமாக நடந்ததுன்னா அது ஏற்கனவே அவர் அந்த பகுதியிலே செய்த பல்வேறு மக்கள் திரள் வேலைகள் தான் காரணம் என்று நாம் கருதலாம். தோழர் தமிழரசன் அவர்கள் சிறையில் இருந்த காலத்திலே மக்கள் யுத்த குழுவினுடைய தலைமை பொறுப்பிலே இருந்தார். அவரோடு தோழர் தமிழ்வாணன் அவர்கள் வெளியிலே அந்த களப்பணிகளிலே ஈடுபட்டார். அவர் வழியாகத்தான் அந்த கடிதம் அவர்களுக்கு தலைமை குழுவுக்கு அனுப்பப்படுகிறது. அப்போது வெளியே இயங்கி வந்த தலைமை, ஆந்திர தலைமை, இவர்களெல்லாம் அந்த தேசிய இன விடுதலை போராட்டம் என்பதை பற்றிய தோழர் தமிழரசன் மற்றும் புலவரையாவுடைய கருத்துக்களை முழுவதுமாக புறக்கணித்த நிலையிலே, ஆனாலும் இவர்கள் கள நிலைமை கண்ணுக்கு தெரிகிற நிலையில் தேசிய இன விடுதலை போராட்டம் என்பது மார்க்சியமே காட்டிய வழி. அது லெனின் அதை செழுமைப்படுத்தினார், ஸ்டாலின் அதை இன்னும் செழுமைப்படுத்தினார் என்பதையெல்லாம் நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்திய பொது உடைமையாளர்கள் மட்டும் ஒரே இந்தியா என்பதில் அவர்கள் சர்வதேசியம் பேசுவார்கள். ஆனால் இந்திய தேசியம் என்று வந்துவிட்டால் நாங்கள் இந்தியர்கள் இந்தியர்கள் என்று பிஜேபிக்காரர்களைப் போலவே இங்கு பாரதியத்தை கட்டி காக்கின்ற ஒரு கட்சி இருக்கிறது என்றால் அது இந்திய பொதுவுடைமை கட்சி. இன்னும் குறிப்பாக இந்திய பொதுவுடைமை கட்சி மார்க்சிய கட்சி என்று நாம் உறுதியாக சொல்லலாம். அந்த நிலையில்தான் அவர்கள் இந்த நாட்டினுடைய எந்த மக்களுடைய பிரச்சனைகளிலும் அவர்கள் தலையிடுவதே இல்லை, அதை கருத்தில் கொள்வதே இல்லை என்பதால் தான் இன்றைக்கு பல்வேறு மாநிலங்களிலும் பொதுவுடைமை கட்சி தன்னுடைய செல்வாக்கை இழந்து அந்தந்த மாநிலங்களில் உள்ள பல்வேறு முதலாளித்துவ கட்சிகளினுடைய வால் பிடிப்பவர்களாக, வாலாக மாறிப்போகிற சூழலை பார்க்கிறோம். ஆனால் இதிலிருந்து முற்றிலும் மாறுபட்டவர்களாக புலவர் அவர்களும் தோழர் தமிழரசன் அவர்களும் இயங்கினார்கள். அந்த அடிப்படையில் தான் அவர் வெளியில் வரும்போதே இந்த மாநாட்டை நடத்துவது என்கிற நிலையிலே அந்த பெண்ணாடம் மாநாட்டை நடத்துகிறார்கள். தோழர் தமிழரசன் அவர்கள் சிறையிலிருந்து வெளிவரும்போதே தமிழ் தேசியராக வெளிவருகிறார். வெளிவந்து தான் இந்த பெண்ணாடம் மாநாடு நடக்கிறது. இந்த பெண்ணாடம் மாநாட்டு ஏறத்தாழ எல்லா தமிழ் தேசிய உணர்வாளர்களையும் அரவணைத்த நிலையிலே, அழைத்த நிலையிலே தான் அது நடக்குது. பெருமளவு மக்கள் கூடி அந்த இந்திய பொதுவுடைமை கட்சி மாலே மக்கள் யுத்த குழுவினுடைய எதிர்பரப்புரையை முறியடிக்கின்ற நிலையிலே அந்த மாநாடு மாபெரும் வெற்றி அடைகிறது. அதற்கு காரணம், தென்னார்காடு மாவட்டத்திலே பொது உடைமை கட்சி என்றாலே அது தோழர் தமிழரசன் தலைமையிலான அந்த அணிதான் என்று மக்கள் உணர்ந்திருந்தார்கள். நாங்கள் தமிழரசனுடைய மறைவுக்கு பிறகு பல ஆண்டுகளுக்கு பிறகு அந்த பகுதியிலே பல்வேறு கூட்டங்களுக்கு போகும்போது அங்கு பொது உடைமை கட்சி என்று சொன்னாலே நம்ம கட்சியை தான், தமிழ்நாடு பொது உடைமை கட்சியை தான் குறிக்கின்ற நிலையை கண்டோம். அரியலூர், ஆண்டிமடம் இந்த பகுதிகள் எல்லாம் முழுக்க முழுக்க தமிழ்நாடு பொது உடைமை கட்சியினுடைய நிலையில் இருந்ததென்றால் தோழர் தமிழரசன் அவர்கள் அளாவி அங்கு நிகழ்த்திய அந்த செயல்கள் தான். வெறும் கருவி மேல் காதல் கொண்ட ஓர் மனநோயாளி அல்ல தமிழரசன். மக்கள் போராட்டத்தை விரைவுபடுத்துவதற்காகத்தான் அவரது கருவி நடவடிக்கைகள் இருந்தன என்றுதான் நாம் உணர்கிறோம். ஏனென்றால் அழித்தொழிப்பு மட்டுமே என்கிற நிலையிலும் கட்சியினுடைய கட்டுப்பாட்டை கவனத்தில் வைத்துக்கொண்டு தொடர்ச்சியாக பல்வேறு அழித்தொழிப்புகளை செய்த முந்திரிக்காடு பிரச்சனையிலே பெரிய நில உடைமையாளர்களுக்கும் அங்கிருக்கின்ற மக்களுக்குமான அந்த முரண்பாட்டை தீர்க்கின்ற வகையிலே மக்களை அணிதிரட்டி போராடி கூட்டுறவு சங்கம் அமைத்து அதை நிலைப்படுத்திய பணியை தோழர் தமிழரசன் அவர்களுடைய தலைமையிலான தமிழ்நாடு விடுதலை படையும் தமிழ்நாடு பொதுவுடைமை கட்சியும் தான் செய்தது என்பதை இன்றைக்கும் அந்த பகுதியிலே இருக்கின்ற மக்கள் நன்றி உணர்வோடு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல மீன் சுருட்டி பகுதியிலே அந்த கலிங்கராணி என்கிற ஒரு உழைக்கும் ஏழை பெண் அங்கு இருக்கின்ற ஒரு நில உடைமையாளரால் சீரழிக்கப்பட்ட நிலையில் அதற்காக பல்வேறு மக்கள் திரள் போராட்டங்களை நடத்தி, இன்னும் குறிப்பாக அந்த மீன் சுருட்டி மாநாடே அங்கு, அந்த சாதி ஒழிப்பு மாநாடே அங்கு நடந்ததற்கு அதுதான் காரணம் என்கிற நிலையிலே அந்த பகுதியிலே தொடர்ச்சியாக பரப்புரை பணிகளை ஈடுபட்ட நிலையில் தோழர் தமிழரசன் அங்கே தன்னுடைய தமிழ்நாடு பொதுவுடைமை கட்சியை ஆழ வேரூன்ற விட்டிருந்தார். அதை இன்றைக்கு நாம் அந்த பகுதியிலே நடமாடும் போதெல்லாம் அந்த தோழர்கள் ஒவ்வொருவரும் சொல்லுகின்ற அந்த நிகழ்வுகளை கேட்கும் போதெல்லாம் ஒரு வெறுமனே ஆயுதத்தின் மேல் பற்று கொண்ட ஓர் போராளியாக மட்டுமில்லாமல் ஒரு மாபெரும் அரசியல் உத்தியோடு மக்களை அணி திரட்டிய ஒரு மாபெரும் தலைவராக தோழர் தமிழரசனை நாம் பார்க்கின்ற சூழல் அங்கே இருந்தது. இந்த நிலையில்தான் அந்த தமிழ்நாடு விடுதலை என்கிற கருத்தை மக்களிடையே விதைத்த அந்த சூழல். நான் இன்னொரு நிகழ்ச்சியை இங்கு சொன்ன பொருத்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன். தமிழரசனுடைய இறப்புக்கு பிறகு நான் அதை ஏற்கனவே ஒரு முகநூல்லையும் பதிஞ்சிருக்கிறேன். முகநூல் பதிவில் தமிழரசனுடைய மறைவுக்கு பிறகு ஈழச்சிக்கல் தொடர்பாக திமுக ஒரு பேரணியை நடத்தியது சென்னையில். அந்த பேரணியினுடைய முடிவில் திமுக இரண்டாம் நிலை தலைவர்கள் எல்லாம் மிக கொதிப்பான நிலையிலே தங்களது உரையை அமைத்து கொண்டார்கள். கடைசியாக தலைவர் கலைஞர் அதில் தண்ணீர் ஊற்றுவது போல அனைவரும் நடுவண் அரசுக்கு கண்டன தந்தி அனுப்புங்கள் என்று நடுவண் அரசு வருவாயை பெருக்கிவிட்டு உரையை முடித்து கொண்டார். திரும்பி வரும்போது பேருந்திலே நின்று கொண்டிருந்த இரண்டு திமுகவினர் பேசிக்கொண்டு வரும்போது ஒருத்தர் சொல்றார், இந்த நேரத்தில் தமிழரசன் இருந்தால், அப்போது சேப்பாக்கம் கிரிக்கெட் திடலில் இந்திய அணி ஆடுவதாக மறுநாள் ஆடப்போகிறார், அதை அதுக்கு உள்ள சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் இறங்கி இந்திய வீரர்களை எல்லாம் சுட்டு தள்ளி இருப்பார் என்று உணர்வு பொங்க தங்கள் தலைவர் கருணாநிதியினுடைய பேச்சில் நம்பிக்கை இழந்தவர்களாக தமிழரசனுடைய தலைமையை ஏற்பவர்களாக அந்த திமுகவினர் இருந்ததை நான் கண்டேன். அப்படியான ஓர் தமிழக மக்களை அணி திரட்டுவதில், தம் பால் திருப்புவதில் தோழர் தமிழரசன் அவர்களின் தமிழ்நாடு விடுதலை படையும் தமிழ்நாடு பொதுவுடைமை கட்சியும் மிகச்சிறப்பாக தங்கள் பங்களிப்பை செய்தன என்பதை நாம் பார்க்கலாம்.
இப்ப இருக்க மக்களிடையே பரப்புரை நடத்துற முறைக்கும் தோழர் தமிழரசன் கையாண்ட முறைகளுக்கும் என்ன வேறுபாடு? அவர் என்ன மாதிரியான வடிவங்கள்ல மக்கள் திரள் வேலையை வந்து செய்தார்?
இதுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டோட சொல்லலாம் என்று நினைக்கிறேன். தோழர் தமிழரசனோடு தொடர்ந்து இயங்கி வந்த தோழர் பொன்பரப்பி அரசேந்திரன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், பார்த்திருப்பீங்க. இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கின்ற தொடக்க கால உறுப்பினர் அவர்தான். பெண்ணாடம் மாநாட்டுக்கு பொறுப்பாளராகவும் இருந்தார். அது என்ன, தலைமை தோழர் தமிழரசன் அவர்கள் தலைமறைவாக இருந்த காரணத்தினால தென்னார்காடு மாவட்ட முற்போக்கு இளைஞர் அணியினுடைய பொறுப்பாளராகவும் ராசேந்திரன். அவர் நம்ம வீட்டுக்கு வரும்போதெல்லாம் கொஞ்ச நேரம் கூட சும்மா இருக்க மாட்டார். ஏதாவது ஒரு வேலையை செய்து கொண்டே இருப்பார், விறகு புலப்பது உட்பட. ஏறத்தாழ தோழர் தமிழரசன் அவர்களுடைய தோழர்கள் அனைவரும் அப்படித்தான். நாம் பல்வேறு தோழர்கள், தலைமை குழு தோழர்கள் என்றால் அவர்கள் எப்போதும் புத்தகத்திலே மூழ்கி இருப்பார்கள், எழுதி கொண்டே இருப்பார்கள் என்பதாக நாம் உணர்ந்திருக்கின்ற இந்த சூழல்ல தோழர் தமிழரசனும் அவரது தோழர்களும் எந்த இடத்தில் இருக்கிறார்களோ அந்த இடத்தில் கரைந்து போகிறவர்களாக, மக்களோடு மக்களாக என்பதை நடைமுறைப்படுத்துபவர்களாக, மக்கள் வேலை செய்கிற நேரத்தில் இவர்கள் கருத்து பரப்புதல் செய்ய முடியாது. ஆனால் மக்கள் வேலை செய்கிற நேரத்தில் இவர்களும் வேலை செய்ய முடியும். நாம் எந்த வீட்டிலே தங்கியிருக்கிறோமோ அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு உதவியாக அவர்கள் அவர்களுடைய வேலையை, உழவு பணி என்றால் கூடவே உழவு பணி செய்வது, செய்து முடிச்சிட்டு மாலை நேரத்தில் திரும்புகின்ற அந்த உழவர்களை அணி திரட்டி கருத்துக்களை பேசுவது. அப்பதான் அவர்களோடு பழகுவது என்பதே அவர்களோடு வேலைக்கு போகும்போது தான் அது இயல்பாக நடக்கும். நான் பெரிய தலைவர் உட்கார்ந்துருக்கிறோம், நீங்கள் வந்து பாருங்க என்பதாக இல்லாமல் தான் கற்றதை மக்களிடம் சொல்வதும், மக்களிடமிருந்து பல்வேறு செய்திகளை தான் கற்பதுமாக ஓர் சரியான இயக்க நிலையிலே இயங்கியவர்களாக நாம் தமிழ்நாடு பொதுவுடைமை கட்சி தோழர்களை பார்க்கிறோம். அதிலும் குறிப்பாக தமிழரசன் அவர்கள் எந்த இடத்தில் சொல்லுவாங்க, ஒரு தோழனுடைய குப்பை மேட்டில் அவர் இரவு படுத்திருந்தார் என்று சொல்வார். அப்படி பல்வேறு இரவுகளை கழித்திருக்கிறார். பல்வேறு நாட்களில் ஒவ்வொரு தோழனுடைய வீட்டிலும் அவர் அந்த வேலையை செய்வது என்பதை கடமையாக வைத்திருக்கிறார். இது ஒரு வாழ்க்கை நடைமுறையாக இன்றைக்கு நாம் தமிழரசன் பாதையில் செல்வோம் என்று பேசுகிறவர்கள் தமிழரசனுடைய வாழ்வியலை உணர்ந்தவர்களாக இருந்தால் அதை முழுமையாக கடைபிடிக்க வேண்டும். அது அவரது கருத்தியல் என்பதோடு நடைமுறையையும், நடைமுறை என்பது கடைசி வரை அவர் மற்ற எல்லா போராளிகளுடைய நடைமுறையை காட்டிலும் தோழர் தமிழரசன் அவர்களுடைய நடைமுறை என்பது மிகச் செம்மையானதாகவும் சிறந்ததாகவும் ஒவ்வொரு போராளியும் கடைபிடிக்க வேண்டியதாகவும் இருப்பதை நாம் அவரது வாழ்க்கையில பார்க்கலாம். அவர் மக்களோடே இருந்தார். மக்கள் அவருடைய துன்பங்களை நாம் நினைத்து பார்த்தால் ஒரு பக்கம் காவல்துறையினுடைய கெடுபிடி, தலைமறைவாக இருக்க வேண்டும். இப்போ மக்களுக்கு அந்த சிக்கல் இல்லை. அவர்கள் அவர்கள் வீட்டிலே பாதுகாப்பாக இருக்கிறார்கள், பகலிலே வேலை செய்கிறார்கள். ஆனால் இரவில் தங்குவதற்கு இடமில்லாமல், பகலில் உண்பதற்கு உணவில்லாமல் பல நாட்கள் அலைந்தாலும் அவர் மக்களை அணி திரட்டும் போது மக்களோடவே உண்டார், உறங்கினார், உழைத்தார். அந்த உழைப்பு என்பதை கடைசி வரை அவர் கைவிடவில்லை என்பதை நாம் பார்க்கிறோம்.